பண்ணிக்கிட்டே இருக்கிற.
போடுற நீ கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிக்கிட்டு.
ஆமாம், வான்னு சொல்லி வர்றதுக்கும் இவ்வளோ பிரச்சனை, வந்தாலும் இங்கே பிரச்சனை. வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி ரம்ஜான் முதல் நோன்பு. இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும், எனது தங்கச்சிங்களுக்கும் அம்மாமார்களுக்கும், இன்றைக்கி நோன்பு வைக்கிற அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஆண்டவை வந்து காலையில் எல்லாரும் அந்த சகர் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. பசியே தெரியாமல் எச்சி முழுங்காமல் நல்லபடியாக இன்றைக்கி நோன்பை வந்து சாயங்காலம் வரைக்கும் கடைபிடிச்சி முப்பது நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பிரார்த்தனையை நான் உங்கள் எல்லாத்துக்காகவும் இது பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, இன்றைக்கி எனக்குள்ள ஒரு மனக்குறை ஒன்று இருந்துச்சு. அதுவுமே இப்போ ஓரளவுக்கு வந்து நிவர்த்தியான மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு இன்றைக்கி நான் காலையிலேருந்து முயற்சி பண்ணேன். சரி வந்துடுவோம் இன்றைக்கி ஒரு நாள் காலையில், எப்பயுமே ரம்ஜான்னா முத நாள் அம்மா வீட்டுக்கு வருவோம். அந்த பாருங்க வீடு பூரா எப்படி கிடக்கு பாருங்க, பூரா குப்பையும் குளமாக கிடக்கு. இந்த வாங்கி வச்ச அந்த போட்டோவை கூட இந்த இன்னும் மாட்டாமல் இருக்குது. எல்லாமே வந்து இந்த சுவிட்சு போர்டு மாட்டின மேனிக்கு இருக்குது. வீடு வந்து குப்பை கூலமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்காகத்தான் சுற்றிலாம் காட்ட முடியாது. நீ வந்துட்டேங்கிறதுக்காக உன்னை பெருமைப்படுத்த முடியாது. வெயிட் பண்ணு, பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
இன்னும் வீட்டு வேலை ஆரம்பிக்கவே இல்லை.
ஆரம்பிக்கணும்ப்பா, ஆரம்பிப்பா.
அப்ப அதுக்குள்ள இன்னும் மண்டாட்டமா பேசுறா.
மண்டக்கணமாக நான் எங்கே பேசுனேன்? சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பேச விடு.
காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குளிக்காம இருக்கேன்னு நான் பேசாம அமைதியா இருக்கேன். பே- திட்டுற திட்டுக்கலாம்.
இங்கே வாரு, பூரா இங்கே வாரு, சட்டை, இந்த பனியனு, தலாணி, துண்டு எல்லாமே அந்தந்த இடத்துல கிடக்கு. காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு குளிக்கவும் முடியலை. குளு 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 குளுன்னு தண்ணி அப்படியே பனி கட்டியாக இருக்குது. அதனால் காலைல எந்திரிச்சு நான் குளிக்கலை. பல்லு விளக்கிட்டு சகர் சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து உட்காந்துட்டேன் நான். எனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொன்னால், எங்கள் அம்மா வீடு எப்பயுமே வருஷம் வருஷம் அந்த ரம்ஜான் அப்படின்னா அம்மா வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன். இல்லைன்னா ரம்ஜானுக்கு ரம்ஜான் எங்கள் அம்மா இருக்கும். போன ரம்ஜானுக்கு இல்லை, போன ரம்ஜானுக்கு வீடை கழுவி விடக்கூட ஆள் இல்லை. இன்றைக்கி இந்த வந்தால் சரி வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வீடை பூரா க்ளீன் பண்ண போகிறோம். இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அப்புறம் கம்போர்ட்டு பொடி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் செய்ய வேண்டியது முழு உரிமை உள்ளவ சுமி, மருமகங்கிற அந்தஸ்து உள்ளவ. ஆனால் அவள் வந்து செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்கே வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. அதனால் சூர்யாவை கூப்பிட்டு வந்துட்டேன். இப்போ கேட்டால் என்ன இருமா சொல்லு சுமி, நீங்கள் எதுக்கு நீங்கள் அவளை கூப்பிட்டு போனீங்க? அதாவது தானும் வந்து பண்ணுறதில்ல, பண்ணுறாலையும் பண்ண விடுறதில்ல. அதை அதோடைய கேரக்டரே அதுதான். ஏப்பா அப்போ எங்கப்பா
இந்த இருக்கு.
நீ தான் பார்த்துக்காத. ஏன்னா பார்க்கறதும் இல்லை, ஏன்னா யார் வர்றாங்களா நான் எட்டி பார்த்துக்கிறேன். திடீர்னு வந்து சூர்யா வந்துட்டானுன்னா சுமியை பின்னாலே வந்து நின்னா நின்றும். அதனால் என்னுடைய ஆசை அம்மா வீடை சுத்தம் பண்ணணும், அதை க்ளீன் பண்ணி நல்லா இன்றைக்கி வந்து வீடை கழுவி விட்டு நீட்டாக ஊதுபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் பொ பொருத்தி வச்சு ஒரு கோவில் மாதிரி ஒரு முதல் நோன்பு ரம்ஜான் நோன்பு அன்னைக்கு வீடை சுத்தம் பண்ணணுங்கிறதுக்காக ஆசைப்பட்டேன். சூர்யாட்ட கேட்டேன், காலையிலே வர்றேன்னு சொல்லி சொல்லிட்டா. சரி வாப்பா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அவங்கள மாத்திரம் கூழ் வாங்கிட்டு வந்தாங்க. அதை கொஞ்சம் அப்படியே குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். சரியா? உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து பெரும் பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். ரம்ஜான் அன்னைக்கு நானே எதிர்பார்க்கல சூர்யா வருவா. நான் யதார்த்தமாக சரி ரைட்டு நான் போய் அம்மா வீட்டு
காலையிலே சண்டை வச்சு உண்மையை சொல்லு, நான் வரமாட்டேன்னு சொல்லி சொன்னத
என்ன அது கா எதுக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்?
சண்டை ஓட்டேன்னு சொல்லி நான் வரலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மனசு கேட்காம வந்துட்டேன்.
அது ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டதுக்கு சண்டை போட்டேன். ஃபேஸ்புக்கில் ஒன்றுமே இல்லை. ஃபேஸ்புக்குங்கிறது வந்து கொஞ்சம் லேசாக அப்பப்போ இந்த எப்படி ஒரு லேசாக டபுள் மீனிங்கில் இருக்கும், இல்லை ஆபாசமாக ஏதாவது டபுள் அர்த்தங்கள் இதை மாதிரி போகும். நான் வந்து வேணாப்பா இன்றைக்கி ரம்ஜானு, நீ வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு டாஸ்க் வைப்போம் அப்படின்னு சரின்னு சொல்லி ரெண்டு சிலிண்ட்ரு, ஒரு எம்டி ஒரு ஃபுல்லு, ரெண்டையும் வச்சு ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தான். நானே எதிர்பார்க்கல, அந்த டாஸ்கில் அவள் ஜெயிச்சிட்டான். எம்டி சிலிண்டரை தலைக்கு மேலே தூக்கி எக்ஸசைஸ் பண்ண மாதிரி நிறையா அதெல்லாம் பண்ணுனா. எனக்கு சந்தோஷம்தான். கடைசியில் என்ன பண்ணிட்டா, தேவையில்லாமல் மூச்சு வாங்குதா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இப்படின்னு கை வச்சுட்டான். அவளுக்கு அவளே, எனக்கு அது பிடிக்கல. டீசெண்டாக வீடியோ போட்டால் போடு. நான் ஒரே வார்த்தை இன்னைக்கு நான் என்னென்ன அவளுக்கு
சரி, நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன், உங்களுக்கு ஹார்ட் எங்க துடிக்குது? கை வைங்க.
ஹார்ட் துடிக்குதுன்னா இங்கே கேட்கணும் இப்படி சும்மா.
எங்க அங்கதான் ஹார்ட் இருக்கா?
அதுக்காக ஹார்ட் இங்கே இருக்குங்கிறதுக்காக உடனே ஹார்ட்டை வச்சு அமுக்கி காட்டுவான்ல அவனு.
ஹார்ட் எங்க கரெக்டா வைங்க. நீங்க என்ன குறை சொல்லக்கூடாது. அப்ப நான் மூச்சு வாங்குதா அப்பான்னு தொட்டது குத்தமா? அதை அமுக்கியா காமிச்சேன், தொட்டேன்
ஆ அப்புறம் தொடுறதுக்கும் அமுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரைட்டா?
அவங்களே பார்த்துட்டு சொல்லட்டும்.
சரி விடு, எதுக்கு நான் சொல்கிறது. இன்னையிலேருந்து ஒரு கட்டளை விட்டுருக்கேன் நான். ரம்ஜான் முடிகிற வரைக்கும் முப்பது நாளும் குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் நோன்பு வைப்பேன். என்னை வந்து அவர் முடியாதவர், மாத்திரை சாப்பிட்றவர், அவருக்கு வந்து சுகர் பேஷண்ட்டு, இப்படிலாம் சொல்லி என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. எத்தனையோ பேர் சகோதர சகோதரிகள் சுகர் இருக்கிறவங்களும் சரி, ப்ரெஷர் இருக்கிறவங்க, மாத்திரை போடுறவங்க யாராக இருந்தாலும் இப்பயும் நோன்பு முப்பது நோன்பு வைக்கிறாங்க. அவ அல்லாவுக்கு மேலேயே நம்ம உசுர் வந்து முக்கியம். அப்படி போனால் போயிட்டு போகுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். நேற்று நைட்டே லைவில் பேசும்போது எனக்கு லேசாக மனசுக்கு வந்து இதாச்சு, நெருடலாச்சு. என்னன்னா, நான் நோன்பு வந்து அவருக்கு பாவம் முடியாது, முடியாதவரை போய் நம்ம கம்பல் பண்ணக்கூடாது, யார் அவரை வந்து நோன்பு வைக்கலையே அப்படிலாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படிலாம் பேசாத, அது நம்மளுக்கு அந்த ஆண்டவன் முப்பது நோன்பு வைக்கணும்னு கொடுப்பன இருந்தால் வைக்க அனுமதி கொடுப்பான், இல்லாத பட்சத்தில் நம்ம அதை பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதே மாதிரி தான் கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்தப்ப தானப்பா முப்பது நாள் நோன்பு கஞ்சி எனக்கு கரெக்டாக கிடச்சிச்சு. ஒரு வருஷம் கோய கோயம்புத்தூருக்கு குண்டாசுரம் போயிருந்தப்ப முப்பது நாளுமே ஜெயிலில் வந்து எனக்கு நோன்பு கஞ்சி கிடச்சிச்சு. அந்த ஆண்டவன் வந்து யாருக்கு முப்பது நாள் நோன்பு கஞ்சி கிடைக்கணும்னு எழுதி வச்சிருக்கானோ கிடைக்கும். ஏன்னா அப்போ எனக்கு வந்து டிபி பேஷண்டாக இருந்தேன். டெய்லி காலையில் ஒம்பது மணிக்கு ஒம்பது மணிக்கு அஞ்சு அஞ்சு மாத்திரை போடணும். அதனால என்னால் நோன்பு வைக்க முடியலை. நோன்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நோன்பு வைக்கணும். அதுக்கு தான் வந்து இறைவன் வந்து நம்மளுக்கு இறைவன் நாடினா முப்பது நோன்பு நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து நிறைய பெண்களுக்கு வந்து அது கூட அந்த மூணு நோன்பு கூட கிடைக்காம போகிறதுக்கு தான் அதுக்குன்னு தனியாக ஒரு மூணு நோன்பு வைக்கிறதுக்குன்னே ஒரு டேட்டு கொடுப்பாங்க. அப்போ வைப்பாங்க. அந்த கடமையை முப்பது நோன்பு வைக்க முடியாததுக்காக அந்த மூணு நோன்புக்காக ஒரு கடமைக்காக ஒரு இது கொடுப்பாங்க. அதை மாதிரி எவ்வளவோ இருக்குது. ஆண்டவன் நம்மளுக்கு நோன்பு வைக்கணுங்கிற அந்த பாக்கியத்தை கொடுத்துருந்தான்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இப்பயும் சூர்யாட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, முப்பது நாளைக்கு நல்லபடியாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல், தொடர்பு இல்லாமல், குடிக்காமல், மற்றபடி எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கணும். நம்ம எப்படி வந்து உங்கள் இதில் விரதம் இருக்கிறீங்களோ அதை மாதிரி இதுவும் ஒரு நல்ல ஒரு அதை விட கடுமையான விரதம். அதனால் யாரையும் புண்படுத்த வேணாம், யாரையும் இது பண்ண வேணாம். நம்ம விரதத்தை நான் என் விரதத்தை நான் முடிஞ்ச அளவுக்கு வைக்கிறேன். நான் கூட சொன்னேன், ஒன்று இருபத்தேழு முப்பது மூணு நோன்பு வைக்கிறேன்ப்பா, மீதி நோன்பு கூட வந்து அதை மூணு வச்சாலே முப்பது வச்சதுக்கு சமம் அப்படின்லாம் சொன்னேன். அவள் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டா, முடிஞ்ச அளவு நான் உங்களை கம்பல் பண்ண போகிறது கிடையாது. உங்கள் உடம்பு நீங்கள் வந்து அதை வந்து விரதம் இருக்கணும்னா இருங்க. விரதம் இருக்கிறதுனால நல்லது தான். விரதம் இருந்தால் அந்த குடலுக்கு இந்த இதுக்கெல்லாம் ரெஸ்ட்டு கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரமாக அரவு மிஷின் மாதிரி எதையாவது போட்டு நம்ம அரைச்சி தின்னுக்கிட்டே தான் இருக்கோம். தினம் ஜிலேபி கண்ட மீன், குடல், ஆட்டுக்கால், இந்த நேற்று மீன், நண்டு, முந்தா நாள் ஐர மீன், அதுக்கு முத நாள் மட்டனு, தினம் கறி மீனாக தான் திங்கிறான். ஏன் ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த குடலை வந்து காய போட்டால் என்ன பிரச்சனை? பேச எதுவுமே பண்ண வேணாங்க, ஃப்ரீயாக விடுங்க உடம்ப, அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த ஒரு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் அது. அந்த காலத்திலே விஞ்ஞான பூர்வமாக யோசனை பண்ணியிருந்திருக்காங்க. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பான முறையில் நோன்பை முடிஞ்ச அளவுக்கு நான் வைக்கிறேன். இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்க முடியுமோ இருக்கிறேன். மற்றபடி வந்து எல்லாருமே நல்லபடியாக நோன்பு வைங்க. சிறப்பாக முப்பது நோன்பையும் முடிச்சுட்டு ரம்ஜான் நம்ம தொழுகையில் கலந்துக்கிருவேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொழுகை போகிறேன். முடிஞ்சால் அஞ்சு வேளையும் தொழுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதை தவிர்த்து இந்த அம்மா வீடை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இப்போ ஊதுபத்திலாம் பொருத்தி வச்சுட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்தி வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கேன். இதுவே பெரிய புண்ணியம். எங்கள் அம்மா வந்து இருந்திருந்தா கூட நேரம் வாழ்த்தி இருக்கும். சின்ன மருமகளே நல்லபடியாக பார்த்துக்கிட்ட, என் மகனையும் பார்த்துக்கிற, என் வீட்டையும் வந்து நல்லா சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்திட்டு போகிற அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா இருந்தாலும் வாழ்த்தும். அந்த அம்மா இல்லாத குறைய சரி இவ இருந்து எதை செய்யட்டும், அவ்வளோதான். என்னப்பா ரெடியா? சரி வா, வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு வா, ஆரம்பி வா. எந்திரி. எந்திரிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல்.
காலைல அதை தூக்கணும் குளிக்க.
சிலிண்டர் உன்னையவே தூக்க சொன்னது தேவையில்லாத வேலை. ஒரு டாஸ்க்கு கொடுத்தா அதை ஓவர் அட்வான்டேஜ் உடம்புக்கு ஆகாது. ஆமாம்,
ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நோன்பு இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நல்லபடியா முப்பது நாள் நோன்பு வைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நல்லபடியா வைங்க. அவர் வந்து நோன்பு வைக்கணுங்கிறது என்னோட ஆசை தான். ஆனா அவர் உடம்பு எப்படிங்கிறது எனக்கு தெரியும். சரியா? அவர் விருப்பம். சரியா? அதனால வந்து மாமி வீட்டை சுத்தம் பண்ண வந்திருக்கேன். அது என்னமோ தெரியல, இங்கே வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே ஆகுது. ஏன்னா அந்த அம்மா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு துரும்ப கூட தொட விடாது. ஐயோ அதை தொடாத, ஐயோ அதை தொடாத, இதை எடுக்காத, அதை எடுக்காதன்னு சொல்லி எங்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடாது, யாரையுமே விடாது அந்த அம்மா. எனக்கு நல்லா தெரியும். எப்படியோ போட்டு மூட்டை மூட்டை, ஏன்னா அதெல்லாம் எடுத்து நான் க்ளீன் பண்ணுறப்ப நான் தான் வந்து க்ளீன் பண்ணேன். அப்போ ஃபர்ஸ்ட் அவ வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிட்டா சுமி. திருப்பி நான் வந்து எல்லாம் ஒற்றை அடிக்கும் போது அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே போட போகும்போது எனக்கு அந்த ஃபீலிங் வந்துடும். சரியா? என்றைக்குமே இந்த சொல்லி நடிப்பு இதுலெல்லாம் வந்து யாருக்கும் கண்ணீர் வராது. இது ஒரு மாதிரி இன்னைக்கு நோன்பு அதுமா அந்த அம்மா இருந்திருந்தா காலையிலே குளிச்சு கிழிச்சிட்டு நார்மலாக உட்காந்துருக்கோம். உட்காந்து மயனுக்காக மயன் என்ன கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. எனக்கு தெரியும். சரிங்களா? ஏன்னா கொஞ்ச நாள் தான்.
எத்தனை நாள் இங்கே நோன்பு துறக்க வரும்போது பேரிச்சம்பழம், நோன்பு கஞ்சி.
ஆமா, உட்காந்து இவர் வடை வாங்குவார். இந்த குட்டி குட்டி வடையெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து அம்மா மயனை உட்காந்து ரெண்டு பேரும் நோம்பு கஞ்சி குடிப்பாங்க. எனக்கு நல்லா இப்போ கொடுத்துட்டு அங்கே எனக்கும் கொண்டு வருவார். அப்படிங்கும்போது அது ஒரு மாதிரி ஒரு இதுதான், அது எனக்கு சொல்ல தெரியல. அதனால நான் செய்யறது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அம்மா அப்படிங்கிறதுக்கு இல்லை, அவங்க வந்து எனக்கு ஒரு கடவுள். சரியா? இறந்து போனவங்க வயசானவங்க என்னைக்குமே கடவுளுக்கு நிகர் தான். ஏன்னா இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த வாழ்க்கை நான் வாழ்றேன்னா இவர் கொடுத்த பிச்சை இல்லை, அந்த அம்மா போட்ட பிச்சை. சரியா? அந்த அம்மா வரம் இருந்து
அந்த அம்மா இல்லைன்னா நான் பிறந்திருக்கவே மாட்டேன்ல.
சரியா? அந்த அம்மா கடவுள்கிட்ட வேண்டி அந்த அம்மா என்ன வேண்டுச்சோ ஏது வேண்டுச்சோ அது நமக்கு தெரியாது.
பெத்த தாய்.
ஆனா அப்படி வேண்டி ஒரு பிறந்த ஒரு பிள்ளை இன்னைக்கு எனக்கு எப்படியோ இருந்தவளுக்கு இன்னைக்கு வரமா இருந்த பிள்ளை வாழ்க்கையில கஷ்டப்பட்ட ஒருத்திக்கு எப்படியோ இருந்தவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குதுன்னா அதுக்கு காரணம் அவங்க அம்மா தான். அவங்க அம்மா அல்லா கிட்ட என்ன வேண்டுச்சோ, அல்லா அன்னைக்கு இவர் பிறக்கிறப்ப தலையில என்ன எழுதினாரோ அது நமக்கு தெரியாது. நான் பிறக்கிறப்ப கடவுள் என்ன எழுதினாரு, இவர் பிறக்கிறப்ப என்ன எழுதுனாருலாம் எங்களுக்கு தெரியாது. அதனால இது நாங்க தேர்ந்த எடுக்கப்பட்ட வாழ்க்கை கிடையாது. இது முழுக்க முழுக்க அவங்க கடவுள். அந்த சிக்கந்தர் அவுலியாக்கள் என்ன எழு நினைச்சாரு, எங்க முருகன் என்ன நினைச்சாருலாம் தெரியாது. அதனால அந்த அம்மா போட்ட பிக்சர் தான் நான் வாழ்றேன் போது இந்த வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் ஒரு நேரம் ஏன்னா காலை கூட சண்டை, நான் வரமாட்டேன்னு சொல்லி. ஆனா இங்கேன்னு சொன்னா நான் எதையுமே தடுக்க மாட்டேன். இந்த வீடு நான் உள்ள நுழையும் போது சொன்னேன், என்னப்பா வீடு இப்படி வச்சிருக்கிற நீ அப்படின்னு. இப்ப எப்படி இதுவே ரெண்டு மணி ஆகி போயிரும் பாருங்க. ஏன்னா பூரா ஒற்றை அடிச்சு கூட்டி கழுவி சாம்பிராணி இங்கேயே குளிக்க சொல்லலாம்னு இருக்கேன் உங்க மாமாவை. முடிஞ்சா கூட குளிச்சுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை கூட போட்டுக்கிட்டு
ஏப்பா ரம்ஜானு முப்பதாவது நோன்பு முடியுது பத்தியா, அதுக்குள்ளே வீடை வெள்ளையடிச்சு சுத்தப்படுத்திடுவோமா, பெயிண்ட் கீண்டு அடிச்சு.
ஆ ம் படுத்திடுவோம்.
ஆ எனக்கு ஒரு ஆசை.
எவ்வளவோ செலவு பண்றாங்க.
ஆ
ஒண்ணுமே இல்லை, எங்களோட செலவு காசு ரெண்டு ஒரு நாலு நாள் காசு மிச்சப்படுத்தினாலே போதும். கண்டிப்பா நானே பெயிண்ட் வந்து செலக்ட் பண்ணி சூப்பரா ஒரு டிசைன் போட்டு நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இந்த போட்டோ வந்து உங்களுக்கு சாதாரணமா இருக்கும். ஆனா அந்த போட்டோ ஒவ்வொரு வாட்டி அவர் டெய்லி உட்காந்து உட்காந்து பாக்குறாரு தெரியுமா? அவருக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுத்து நகை வாங்கி போடுறது அவருக்கு பெரிய விஷயம் இல்லை. அவங்க அம்மாவை
இதை பார்க்கும்போது எங்கள் அம்மாவை அப்படியே நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு கிடைக்குது. அது என்னன்னே தெரியலைங்க. இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது பூரா சரிதான் எங்கள் அம்மாவே நேரில் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு அந்த ஃபீல் வருது. அது என்னன்னு தெரில. அது அது ரியாலிட்டியாக அந்த மாதிரி இருக்குது. டெய்லி இங்கே உட்காந்து எனக்கு எதாவது மனசு கஷ்டம்னா இந்த ஃபோட்டோவை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணீர் விட்டுட்டு தாங்க நான் போகிறேன். அது சூர்யாவுக்கும் தெரியாது, சுமிக்கும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்குது. எங்கள் அம்மா இன்னும் இந்த வீட்டில் இருக்கிறதா தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா இறந்து போனதாகவே நான் நினைக்கல.
இங்கதானே உயிர் போச்சு, அப்ப ஆத்மா இங்கதானே இருக்கும்.
அதனால தான் சொல்கிறேன், எனக்கு இப்போ வரைக்கும் இங்கே இருக்கிற ஃபீலிங்கு அம்மா கூட என் கூட எங்கள் அம்மா இருக்குது அப்படிங்கிறதாவே இருக்குது. நான் உள்ளே நுழையும் போது பூராமே அம்மான்னு கூப்பிட்டுட்டு தான் நான் வீட்டுக்கே வருவேன். அந்த அளவுக்கு எங்கள் அம்மா இருக்கிற வீடை நான் இன்னும் சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடித்து அந்த அந்த அம்மாவுக்கு வந்து அங்கங்கே அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக ஒரு தெளிவாக ஒரு கோயில் மாதிரி இதை பார்த்துக்கிறதுங்கிறது தான் என்னோட எண்ணம். அதுக்கு கூட வந்து இவ ஒத்துழைப்பு கொடுத்தா எனக்கு நல்லா இருக்கும். ஒரு சில மருமகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆ அதான் போயிருச்சுல, இன்னமும் அம்மா நினப்புலையே என்ன வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல் சொல்லுவாங்க. ஆனால் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து எங்கள் அம்மா வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு வாப்பா அப்படின்னா முகம் சுளிக்காம கூப்பிட்ட உடனே வர்றது ஒரே ஆள். சுமியை கூட நான் இதில் சேர்க்க மாட்டேன். சூர்யா பக்குவமாக வந்து அந்த வீடை சுத்தம் பண்ணி செஞ்சு கொடுக்கறதுல உண்மையிலேயே அவளுக்கு நான் வந்து கோடான கோடி நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். சரியா? ரொம்ப நன்றி. வேலையை ஆரம்பிப்போமா? Okay, bye.